கன்னிராசி நேயர்களுக்கு இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரை கொண்டு பலன்களை பார்க்கும்போது ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே குரு, சுக்கிரன், சூரியன் சேர்ந்திருப்பதனாலையும் குரு பகவானின் பார்வைகள் நல்ல இடத்திலே கிடை நல்ல இடத்திலே கிடைக்கிறபடியாலும், அதாவது ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய இடங்களை குரு பகவான் பார்வையிடுவதாலும், ஆறாம் இடம் சனி பகவான், ஏழாம் இடம் செவ்வாய், ராகு, இப்படியாக எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நல்ல இடங்களில், அதாவது சாதகமான இடங்களிலே வீற்றிருப்பதாலும் நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான த தகவல்கள் வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியை ஈடுபட்டு முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.